வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினெட்டு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஒரு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் ஆந்திர ஒடிசா இடைப்பட்ட கடற்பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாகி தீவிர பகுதியாகி இருக்கிறது. மண்டலமாகி நாளை கரையை கடக்க இருக்கிறது ஒடிசா வழியாக. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை கேரளாவிலே தொடர்ந்து தீவிரமாக இருக்கிறது. ஒட்டுமொத்த நாடெங்குமே தீவிரமாக இருக்கிற நிலையில தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலையில நாளை காலை வரை சாரலை கொடுக்கும். அதாவது கணவாய் பகுதிகளில் சாரலை கொடுக்கும். வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் இன்றைக்கு மாலையும் நாளையும் மழை இருக்கும். ஆனால் தொடர்ந்து அவ்வப்பொழுது மாலை இரவிலே கொஞ்சம் வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் கேரள எல்லையோரத்திலையும் மழை இருக்கும். நாடெங்கும் மழை தீவிரமாக இருக்கும். இந்த நிலையில வரக்கூடிய இந்த மாத இறுதியில வளிமண்டல சுழற்சி உருவாகி தென் மாவட்டங்களுக்கும் பிற மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதே போல செப்டம்பர் முதல் வாரத்திலும் கொடுக்க போகிறது. செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து தீவிரமடைய போகிறது மழை. விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.